நீலகிரி மாவட்டத்தில் தற்போது அமலில் உள்ள இ-பாஸ் நடைமுறையை அடுத்த ஆண்டு முதல் எளிமையாக்க வேண்டும். தேசிய உரிமைகள் கழகம் சார்பில் மாநில தலைவர் சுரேஷ் கண்ணன் வலியுறுத்தல். நீலகிரி மாவட்டம் உதகையில் தேசிய உரிமைகள் கழகம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் சுரேஷ் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர், நீலகிரி மாவட்டத்தில் தற்போது நடைமுறையில் உள்ள இ-பாஸ் திட்டம் வரவேற்கப்படுவதாகவும், சாமானிய மக்கள் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தருவதால் அடுத்த ஆண்டு முதல் இ-பாஸ் திட்டத்தினை எளிமையாக்க தமிழக முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். மேலும் சுற்றுலா நகரமான உதகையில் உள்ள சுற்றுலா தலங்களில் போதிய அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாத நிலை இருந்து வருவதாகவும், தமிழக அரசின் சுற்றுலாத்துறை அமைச்சராக உள்ளூர் அமைச்சரிலிருந்து வரும் நிலையில் போதிய அடிப்படை வசதிகள் மற்றும் கட்டமைப்புகள் இல்லாதது வேதனையாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், நீலகிரி மாவட்டத்தில் தற்போது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போதிய மருத்துவர்களும் செவிலியர்களும் இல்லாதது வருத்தம் அளிப்பதாகவும், எனவே தமிழக அரசு உடனடியாக மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
நிர்வாக கூட்டத்தில் முதலில் நீலகிரி மாவட்டம் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக பாசிட்டிவாக சொல்லிடுவோம். இ-பாஸ் நடைமுறை பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அடுத்த ஆண்டு முதல் அந்த நடைமுறையை எளிமையாக்கி அனைத்து மக்களும் வந்து செல்லும் அளவிற்கு நிர்வாக கட்டமைப்பை தமிழக அரசு உருவாக்கி தர வேண்டும். நீலகிரி மாவட்டம் ஒரு சுற்றுலாத்தலம். சுற்றுலா தலத்தில் இது ஒரு 2 மாதம் அல்ல 3 மாதம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அதிகமாக இருக்கும். மலைவாழ் மக்கள் நிரந்தரமாக வாழ்பவர்கள், இங்கே குடியிருப்பவர்கள் மலைவாழ் மக்கள்லாம் இங்கே அடிப்படை வசதிகள், ஏன்னா சுற்றுலா தலத்தில் இருப்பதனால் அடிப்படை வசதிகள் அமைச்சர் இங்கில் இருக்கும் பொழுதே சிறப்பாக செயல்படவில்லை என்பது வருத்தமாக இருக்கின்றது. உடனடியாக நீலகிரி மாவட்டத்திற்கு சுற்றுலாத்துறை சார்பாக என்னென்ன தேவைகளையோ அதை செய்து கொடுத்து சுற்றுலாவுக்கு வருபவர்கள் மற்றும் இங்கே குடியிருப்பவர்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலையை சுகாதாரத்துறையோடு இணைந்து செய்து தர வேண்டும். 2, மருத்துவமனையில் நிரந்தர மருத்துவர்களும் மருத்துவ பணியாளர்களும் இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது. சர்வதேச உரிமையல் கழகம் சார்பாக கடந்த 2003 நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கின் அடிப்படையில் நீலகிரி மாவட்ட மருத்துவமனைகளில் நிரந்தர மருத்துவர்களும் மருத்துவ பணியாளர்களும் நியமிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இன்று வரைக்கும் அந்த செயல்பாடு சுகாதாரத்துறை செய்து தரப்படவில்லை. உடனடியாக சுகாதாரத்துறை செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம்.
நடத்தி முடித்த தேர்தல் ஆணையத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவில் நல்ல மத்திய அரசு உருவாகி மக்கள் சேவை செய்ய ஒரு நல்ல அரசு உருவாக வாய்ப்பளிக்கிற மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மத்திய அரசு சார்பாக தமிழகத்துக்கு வரக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்கள் வரவில்லை என்று தமிழக அரசு பல்வேறு குறைகள் சொல்லிக் கொண்டிருந்தாலும், மத்திய அரசு இரண்டாம் தர போக்கு இல்லாமல் கட்சி பேதமின்றி தமிழக அரசிற்கு கொடுக்க வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.